வணக்கம். மாஸ்டர் ஸ்ட்ரோக் பை ஸ்டாலின், மகளிருக்கு 5000. இந்த தலைப்பு தான் வந்து நீங்க 2 நாளா தமிழ்நாட்டில் வந்து ஒரு பேசு பொருளா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதற்கு வந்து ஆதரவான நிறைய கருத்துக்களும் எதிர்ப்பான கருத்துக்களும் சொல்லப்பட்டு வருகிறதுங்கிறத நம்ம இந்த நேரத்தில் குறிப்பிடணும். இதுல குறிப்பா வந்து ஏன் நம்ம வந்து மாஸ்டர் ஸ்ட்ரோக்னு சொல்றோம்னா, இந்த மகளிர் உரிமை தொகையை நிறுத்துவதற்கு பாஜக தரப்பிலிருந்து இன்னும் சங்கிகள் தரப்பிலிருந்தும் வந்து இதை நிறுத்துறதுக்கான ஒரு முயற்சி வந்து கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் மூலமாக சில மூவ்ஸ் எல்லாம் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை கண்டுகொண்ட ஸ்டாலின் வந்து இதை பிரியம் பண்றதுக்கு, அதாவது இந்த மாதிரியான ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு இந்த சதியை முறியடிப்பதற்கு ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்ட ஒரு சாமர்த்தியமான முடிவாகவே இதை வந்து அரசியல் கருத்தாளர்களும் பொதுமக்களுமே இப்படிதான் பேசிக்கிறாங்க. அதாவது ஸ்டாலினோட ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான் இந்த 5000 அப்படிங்கிறது. இதனுடைய விளக்கமாக அவரே ஒரு வீடியோ போட்டிருக்காருன்னு பார்க்குறோம். அந்த வீடியோல அவர் தெளிவா சொல்றாரு, இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மாசத்துக்குரிய அந்த 1000 ஆயிரமும் பிளஸ் வந்து மே எலெக்ஷன் வர்றதால மே மாசத்துக்கு ஒரு ஒரு மே பொனான்சா மாதிரி மேற்கு ஒரு 2000 கொடுக்கறதாகவும், அடுத்தது தேர்தலில் ஜெயிச்ச பிறகு வந்து இந்த 1000 என்பது 2000ஆக உயர்த்தி தரப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்போட தான் இந்த 5000 வந்து திடீரென போடப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப இதுல நேற்று மக்கள் வந்து காலையில விடிஞ்சு அவங்க தங்களுடைய செல்போனை பார்க்கும்போது இந்த 5000த்துக்கான ஒரு வரவு வைக்கப்பட்டதற்கான அறிகுறி வந்து அந்த செய்தி மூலம் நமக்கு அவங்களுக்கு கிடைச்ச உடனே தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த குடும்பத் தலைவர் யாரெல்லாம் இந்த 1000 ரூபாய் எலிஜிபிலிட்டி இருக்கோ இவங்களுக்கு எல்லாருமே இது வந்து ஒரு பெரிய ஷாக்கா இருந்ததுங்கிறத பார்க்குறோம். இந்த ஷாக் வந்து எப்படின்னா, ஏற்கனவே ஒரு செய்தி இருந்துட்டு வந்துச்சு. என்னன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒரு ஷாக்கு கொடுக்க போறாரு தமிழக மக்களுக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ரூமராகவே பேசப்பட்டு வந்ததுங்கிறத பார்க்கணும். நம்மளும் கூட அதை பத்தி எல்லாம் யோசிச்சோம். ஆனா ஆல் ஆஃப் அ சடன் வந்து சங்கிகளுக்கு தோன்றாத, பாஜகவினருக்கு தோன்றாத, அல்லது இந்த சங்கிகள் பாஜகவை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிற அதிமுகவினருக்கு தோன்றாத ஒரு ஐடியா வந்து ஸ்டாலினுக்கு தோன்றிருக்குன்னா வந்து அதனால தான் நம்ம இதை ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்றோம். ஆக இப்ப இதன் மூலமாக வந்து 2 விடயங்கள் வந்து முக்கியமான விடயங்கள் சரி செய்யப்பட்டிருக்கு. ஒண்ணு வந்து இப்ப இந்த 3 மாசத்துக்கும் தேர்தல் தேதி ஆரம்பிச்ச பிறகு வந்து இந்த 1000 ரூபாய் கிடைக்காதோ, கிடைக்கலன்னா நம்ம இந்த இதுக்கு செலவுக்கு என்ன பண்ணுவோம், இப்ப ஏற்கனவே நம்ம இந்த 1000 ரூபாய் செலவு பண்ணி அதுக்கான திட்டங்களை போட்டு பழக்கப்பட்டுட்டோம், இப்ப இது கிடைக்கலன்னா என்ன பண்றது அப்படிங்கிற அந்த மகளிருடைய ஏமாற்றத்தை ஸ்டாலின் வந்து சரி செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பாக்குறோம். ரெண்டாவதாக வந்து நீங்க வந்து என்னதான் சரி செஞ்சாலும் நான் என் மக்களுக்கு செய்யற இந்த சேவையை அல்லது நான் என் மக்களுக்காக வழங்குகிற இந்த உரிமை தொகையை வந்து உங்களால நிறுத்த முடியாது அப்படிங்கிறத சேலஞ்ச் பண்ணி இதை செய்திருக்காரு. இந்த 2 விஷயங்களும் தான் இதுல எஸ்டாப்ளிஷ் ஆகுது. இப்ப இனிமே இது சம்பந்தமா யாராவது கோர்ட்டுக்கு போனா கூட ஒன்றும் கவலை கிடையாது. ஏன்னா கொடுத்த பணத்தை நீங்க ரிகவர் பண்ணணும்னு கோர்ட்டு சொல்ல முடியாது. சுப்ரீம் கோர்ட்டு போனா கூட இது ஏன் இந்த மாதிரி திடீர்னு பண்றீங்க, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இலவசங்கள்லாம் வந்து நாட்டை அழிக்கும், அது பொருளாதார சுமையை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கருத்து சொல்லலாமே ஒழிய கோர்ட்டுகள் வந்து இதை வந்து மக்கள்கிட்ட இருந்து ரெக்கவர் பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அதுதான் ஸ்டாலினோட ஒரு நோக்கமாக நம்ம பார்க்கிறோம். அந்த சென்ஸ்ல அவருடைய இந்த மூவ் திமுகவுக்கு வந்து அனுகூலமா தான் இருக்கு. அது உண்மைதான், நம்ம அதை ஒத்துதான் ஆகணும். ஏன்னா அது வந்து தேர்தலை நோக்கி செய்யப்பட்டதோ அல்லது மக்கள் வந்து அனுபவிக்கட்டும், மக்களுக்கு தானே நம்ம இந்த சேவை செய்யறோம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை, யார் எது சொன்னாலும் சொல்லிட்டு போகட்டும் அப்படிங்கிற ஒரு பொது நல சமூக நல நோக்கோடு செய்யப்பட்டதாக இருந்தாலும் சரி, இல்ல எதிர்கட்சிகளை விட நம்ம வந்து நல்ல ஓட்டை வாங்கணும்னா நம்ம இந்த மாதிரியான ஒரு அதிரடி ஒரு மூவை பண்ணாதான் நமக்கு ஓட்டு கிடைக்கும்னு அப்படி செஞ்சிருந்தா கூட பரவாயில்ல சார். இப்ப நம்ம அந்த நான் சொன்ன மூன்று விதமா செஞ்சிருந்தாலுமே ஒன்றும் அதுல ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா இப்ப இதை வந்து வடநாட்டு ஊடகங்கள்லாம் வந்து இது வந்து ஒரு ஃப்ரீபீஸ், இலவசங்கள், ரேவடி கல்ச்சர் அப்படிங்கிற மாதிரியான ப்ரொஜெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, சட்டப்பிரகாரம் தப்பு. ஏன்னா அரசாங்கமே வந்து அது இலவசம்னு சொல்றது கிடையாது, அது உரிமை தொகை, அதாவது ரைட்ஃபுல் ஷேர் அப்படின்னு தான் அரசாங்கமே சொல்லும் போது வந்து அதை வந்து நீங்க வந்து ஃப்ரீபின்னே சொல்லக்கூடாது. ஏன் இதை ஃப்ரீபின்னு சொல்லக்கூடாதுன்னா, மக்கள் வந்து தொடர்ந்து வந்து பலவிதமான ஒரு தங்களுடைய ஷேரை வந்து அரசாங்கத்துக்கு வரிகள் மூலம் கொடுக்குறாங்க. வரிகள்னா அது ஒரு ஜிஎஸ்டியா இருக்கலாம், இல்லை ஒரு லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ணும்போது செலுத்தப்படுகிற அந்த ஸ்டாம்ப் டியூட்டியா இருக்கலாம், இல்லை டிரான்ஸ்போர்ட்ல வந்து வாகனங்களை இயக்கிறதுக்காக அரசாங்கத்துக்கு கொடுக்குற அந்த தொகையா இருக்கலாம். ஏதாவது எந்த வகை தொகையா இருந்தாலும் மக்கள் வந்து தொடர்ந்து ஒரு பகுதியை வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த தொகையில இருந்து ஒரு பகுதி வந்து நேரடியாக கேஷாக, அதுதான் ரொம்ப முக்கியம். இதை வந்து இன்கைண்ட் எதுவும் கொடுக்கல, ஒரு பொருளாகவோ ஒரு ரேஷன் கடையில கொடுக்குற மாதிரியோ இல்லை வந்து ஒரு அரிசியாகவோ பருப்பாகவோ அந்த மாதிரி இன்கைண்டா கொடுக்கல. இதை நேரடியாக வந்து மக்கள்கிட்ட வந்து எப்படி வந்து நேரடியாக வந்து பணமா அரசாங்கம் பெறுகிறதோ அதில் ஒரு பகுதியை அரசாங்கம் மக்களுக்கு நேரடியாக கேஷ் டிரான்ஸ்ஃபராகவே பண்ணுது. அதுதான் இதுல ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப இந்த கேஷ் டிரான்ஸ்ஃபர் பண்றதுல வந்து ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல வசதி என்னன்னா, மக்கள் இந்த கேஷை வாங்குறாங்க இல்லைங்களா, மக்கள் வாங்கிட்டு இதை திரும்ப வந்து செலவா தான் பண்ண போறாங்க. எப்படியும் வந்து இப்போ ஒரு கடையில ஒரு பொருள் வாங்கிட்டா இருக்கட்டும், இல்லை ஒரு மருத்துவ செலவா இருக்கட்டும், இல்லை எந்த மாதிரி இருந்தாலும் இந்த பணத்தை அவர்கள் திரும்ப கொடுத்து அரசாங்கத்துக்கு தான் கொடுக்க போறாங்க. அதுல ஒரு பகுதி வந்து இந்த அரசாங்கத்துக்கே தான் திரும்ப போய் சேரப்போகுது. அது வரியாகவோ இல்லை ஏதாவது ஒரு ரைட்ஃபுல் ஷேராக வந்து அரசாங்கத்துக்கே திரும்ப போகுது. அந்த சென்ஸ்ல பார்க்கும்போது இது வந்து ஒரு பொருளாதார நடவடிக்கையாக தான் நம்ம இதை பார்க்கணும். வந்து ஒரு பகுதி அரசாங்கம் கலெக்ட் பண்றாங்க, அதுல இருந்து ஒரு பகுதியை மக்களுக்கு கொடுக்குறாங்க, மக்கள் மீண்டும் அரசாங்கத்துக்கு தான் கொடுக்க போறாங்க. இல்ல சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க, தேவை வரும்போது அவங்க செலவு பண்ணிக்காங்க. Either it is a savings or repayment to the government in the form of tax. அதுதான் இந்த நடவடிக்கை மூலம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் வந்து இதுல வந்து நம்ம குறிப்பிட வேண்டிய ஒரு அம்சம். வந்து இதை சில பேர் இதை வேற மாதிரி எப்படி சொல்றாங்கன்னா, இந்த பணம் வந்து இப்ப இந்த 5000 போற பணம் வந்து இது வந்து திரும்ப டாஸ்மாக் தான் வரப்போகுது. ஸோ இது வந்து மக்களை கொச்சப்படுத்துகிற, பெண்களை கேவலப்படுத்துகிற, பெண்களை வந்து ஒரு அறிவற்றவர்களாக காட்டுகிற ஒரு போலித்தனமான முற்போக்குத்தனம் தான் இந்த மாதிரியான பதிவுகள். சில பேர்லாம் பதிவு போடுறாங்க, கஸ்தூரி மாதிரி ஆட்கள். இன்னும் சில பேர்லாம் வந்து என்ன மாதிரி பதிவு போடுறாங்கன்னா, இப்படி வந்து 5000 கவர்மெண்ட் கொடுத்து திரும்ப வந்து அந்த டாஸ்மார்க்கே வந்து வர வச்சுக்கோம் அப்படிங்கிறது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வேணா வந்து கஸ்தூரி போன்றவர்கள் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சிந்தனை இருக்கலாம், அவங்க இந்த மாதிரி செய்யலாம். அவங்களுக்கு யாராவது போய் பணம் கொடுத்தா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து நீங்க போய் டாஸ்மாக் செலவு பண்ணுங்கன்னு சொல்லலாம், குடிக்கு செலவு பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஆனா இந்த மாதிரியான ஒரு பதிவு என்பது கஸ்தூரி மாதிரி ஆட்கள் சொல்வது வந்து ஒட்டுமொத்த பெண்களையும் அவர்கள் அறிவையும் அவர்களுடைய சிந்திக்கும் திறனையும் கேலி பண்ணுகிற ஒரு அம்சமாக தான் இருக்கு. இது வந்து நம்ம வன்மையா கண்டிக்கணும். அவங்க ஒரு கட்சியில இருக்காங்கிறதுக்காக கண்ட மாதிரியான வந்து பதிவெல்லாம் அவங்க போட முடியாது. பெண்களை சிறுமைப்படுத்துறத நம்ம அலோ பண்ண முடியாது. ஆக இந்த செலவினம் என்பது, இந்த 5000 என்பது மக்கள் வந்து இதை வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் செலவு பண்ணுவாங்க. இது வந்து பொருளாதாரத்துல ஒரு முக்கியமான ஒரு பொருளாதாரமாக தான் இருக்கும். அப்படியே செலவு பண்ணா கூட நல்லதுக்கு தானே செலவு பண்ண போறாங்க. லேடிஸ் என்ன கெட்டதுக்காக செலவு பண்ண போறாங்க? குடும்பத்துக்கு செலவு பண்ணுவாங்க, ஒரு மருத்துவத்துக்கு செலவு பண்ணுவாங்க, தங்களுக்கு கல்வி சம்பந்தமா தங்க பிள்ளைகளுக்கோ பேர பிள்ளைகளுக்கோ ஏதாவது கொடுக்க போறாங்க. எப்படியாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு தானே பயன்பட போகுது. வேற என்ன ஒரு செலவினம் என்பது என்ன கெட்ட செலவினம்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா என்ன? வாழ்க்கையில வந்து எல்லாருக்குமே வந்து சடனா ஒருத்தர் வந்து ஒரு அமௌண்ட்டுக்கு அவங்க கைக்கு வருதுன்னா நல்ல விஷயத்துக்கு தானே செலவு பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அது வந்து ஓசின்னு சொல்றது, ஃப்ரீபின்னு சொல்றது, ரேவடின்னு சொல்றது, இல்லை வந்து இது வந்து லஞ்சமா அரசாங்கத்தால ஆளுகின்ற ஆட்சியால லஞ்சமா கொடுக்கப்படுது, தேர்தலை முன்வைத்து கொடுக்குற தேர்தலுக்கான ஓட்டுக்கான லஞ்சம் அப்படின்லாம் பேசுறதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு அசிங்கமான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து மக்களுடைய ஓட்டை எப்படி பெறணுங்கிறதுல வந்து திட்டம் போடுறாங்க தான். அதிமுக அவங்க 2000 கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இப்ப மற்ற பாஜக மாநிலங்கள்லையும் இதை செயல்படுத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து எல்லா அரசு கட்சிகளுமே செய்யக்கூடிய ஒரு வேலையாக தான் நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அரசாங்கமும் வந்து தன்னுடைய திறமையின் மூலமாக மக்களுக்கு தனக்கு வரியாக வந்த வருவாயிலிருந்து ஒரு பகுதியை கொடுப்பது வந்து இது இலவசம்னு சொல்லக்கூடாது, இதை ரைட்ஃபுல் ஷேருன்னு தான் நம்ம இதை சொல்லணுங்கிறது தான் நம்ம இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிற விரும்புகிற கருத்தாகும். அடுத்த அமர்வுல வேற ஒரு விடயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.